அனைவருக்கும் வணக்கம். துன்பம் வந்தால் துவண்டு விடக்கூடாது, துளிர்த்து எழ வேண்டும். துன்பத்தை துரத்தி அடிக்க முயல வேண்டும். துன்பம் வாழ்வில் வரும் போகும். துன்பமே ஒரு தொடர்கதையாக இருக்கக்கூடாது. துன்பத்தை விலைக்கு வாங்குதல் கூடாது. துன்பத்தை நாம் யாருக்கும் தரவும் கூடாது, நாம் யாரிடமிருந்து பெற்று கொள்ளவும் கூடாது. துன்பம் ஒரு இருட்டறை மாதிரி. துன்பத்தோடு வாழ்பவன் எதிலும் வெற்றியடைய மாட்டான். துன்பம் ஒரு பாதாளம். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS Roma.